Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். தம்முடைய தூதர்களுக்கு யார் கட்டளையிடுவார்? தேவன் கட்டளையிடுவார். தம்முடைய தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுவார். யாரை காக்கும்படி? உங்களை காக்கும்படி, என்னை காக்கும்படி, என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படி எனக்காய் தூதர்களுடைய ஊழியத்தை தேவன் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. எவ்வளவு விலையேற பெற்ற பாக்கியம் அன்பு தேவ ஜனமே. நம் ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு. அவர் பெயர் தான் யெகோவா சபையோத். அவருக்கு பெயர் தான் யெகோவா சபையோத். யெகோவா சபையோத் என்றால் என்ன? அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் சேனைகளின் கர்த்தர். ஆண்டவருக்கு ஒரு பெயர். இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா முதன் முதையா முதன் முதலா சேனைகளின் கர்த்தர் என்று துதித்த ஒரு மகள் யாருன்னு கேட்டீங்கன்னா அன்னாள். ஒன்று சாமுவேல் புத்தகத்துல பார்த்தீங்கன்னா அன்னாளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அன்னாள் ஆண்டவரை சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு அன்னாள் தேவனை முதல் முதல்ல துதிச்சாங்க. வேதத்தில் முதல் முறையா அன்னாள் துதிச்சாங்க. இந்த தேவன் தம் ஜனங்களுக்கு ஊழியம் செய்ய செய்யும் அனுப்புகிற உண்மையும் வல்லமை நிறைந்தவர்கள் தேவ தூதர்கள். தேவ தூதர்கள் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி அனுப்பப்பட்டவர்கள் தான் தேவ தூதர்கள். உண்மையும் வல்லமையும் நிறைந்தவர்கள், தேவனை இருப்பிடமாக கொண்டவர்கள். எப்படியாப்பட்ட தடைகளிலிருந்து தடுமாற்றங்களிலிருந்தும் வீழ்ச்சி அடையாமல் பாதுகாக்க முடியும். வீழ்ச்சி அடையாமல் பாதுகாக்க முடியும். தேவனை இருப்பிடமாக கொண்டவர்கள். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் நம்மளுடைய பாதுகாப்பு ஆண்டவர் நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். ஆண்டவரே எனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழே பாலம் இறங்கி அவரை விடுவிக்கிறார். கர்த்தருடைய தூதன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. யாரு கர்த்தருடைய தூதன்? யாரு? அவருக்கு பயந்த ஜனங்களை சூழ பாலம் இறங்கி விடுவிக்கிறாராம் கர்த்தருடைய தூதன். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். தானியேல் சொல்றாரு, தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இந்த தூதர்கள் யாருக்காக செயல்படுகிறவரா இருக்கிறாங்க? தம்முடைய ஜனங்களுக்காய் செயல்பட, தேவனுடைய பிள்ளைகளுக்காய், தேவனுடைய ஜனங்களுக்காய் செயல்படுகிறவர்களா இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது சபையார் ஊக்கமா ஜெபிக்கிறாங்க. சிறைச்சாலை கட்டுக்கள் அவிழ்க்கும்படி சங்கிலிகள் அவிழ்த்து பேதுருவை வெளியே கொண்டு வராங்க. பேதுருக்கு அப்பதான் தெளிவு வந்து நம்ம சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தோம். அப்போ பேதுருக்காய் ஒரு தூதன் அங்கு செயல்படுறார். இன்றைக்கும் உங்களை என்னையும் வழியிலெல்லாம் காக்கும்படி உங்களுக்காய் தம்முடைய தூதர்களுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நமக்கு பாதுகாப்பை கர்த்தர் கொடுக்கிறார். நமக்கு பாதுகாக்க கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. தூதர்களுடைய ஊழியத்தை கர்த்தர் கொடுத்து தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. பாதுகாக்கும்படி சேனைகளுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறாராம். சேனைகளுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். அன்பு தேவஜனமே, நீ போகும் இடமெல்லாம் உன்னை பாதுகாக்கும்படி அவர் உங்களுக்காய் செயல்படும்படிக்கு அதிகாரத்தை தேவ தூதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு அடைக்கலம் கொடுக்கும்படி, நமக்கு உதவும்படி, நம்மை காக்கும்படி, நம்ம போகும்போது வரும்போது காக்கும்படி நமக்கு தூதர்களுடைய ஊழியம் இருக்கும். அன்பு தேவஜனமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா யாக்கோபு செல்லும் போது ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். தேவ தூதர்கள் யாக்கோபை சந்தித்தார்கள். யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு மக்னாயிம் என்று பெயரிட்டார். யாக்கோபு செல்லும் போது தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார். அந்த ஸ்தலத்துக்கு யாக்கோபு என்ன பெயரிட்டார்? இது மக்னாயிம். அந்த ஸ்தலத்துக்கு மக்னாயிம் என்று பெயரிட்டார். இன்றைக்கு அன்பு தேவஜனமே, உங்களை என்னையும் காக்கும்படி தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிற அன்பு தேவஜனமே, ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய அதிகாரி, அந்த பெரிய அதிகாரி தன்னுடைய வேலை ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிற ஒரு அதிகாரி. அந்த மருத்துவத்துறையில் இருக்கிற அந்த அதிகாரி தேவனுக்கு பயந்தவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவருக்கு அவர்கிட்ட கொடுக்குற ஒவ்வொரு ஆப்ரேஷன் காரியமாகட்டும், ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வரவங்களாகட்டும், தேவனுக்கு அந்த பயந்த மனுஷன் ஆண்டவர் சமூகத்துல என்னெல்லாம் கேட்குறாரோ, எந்தெந்த பலவீனமா சுகவீனமா வரவங்களுக்கு என்னென்ன ஒரு ஜெப குறிப்பு தேவ சமூகத்துல வருகிறாரோ அந்த எல்லா ஜெப குறிப்பும் தேவன் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை அந்த மகனுக்கு கட்டளையிட்டார். அவர் கொண்டு வருகிற எல்லா விண்ணப்ப வீடுகளுக்கும் தேவன் தெய்வீக சுகத்தை கொடுத்து பலனை கொடுத்து அப்படியாய் ஒரு சின்ன ஒரு கிளினிக்கை ஆரம்பிச்ச ஒரு மருத்துவர், தேவனுக்காக சின்ன கிளினிக்கை ஆரம்பிச்ச மருத்துவர், அவரோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மூ மூன்று மடங்குல ஒரு மடங்கு மட்டும்தான், நான்கு மடங்குல ஒரு மடங்கு மட்டும்தான் அவர் ஃபீஸ் வாங்குவார். ஏழை எளிய ஜனங்களுக்காக ஏழை எளிய ஜனங்களுக்காக அப்படியா தன்னுடைய மருத்துவ பணியை செய்யும்படி ஆரம்பித்தார். அது கர்த்தருக்கு பிரியமா இருந்தது. ஒரு நாள் தேவன் தம்முடைய தரிசனம் அவருக்கு தரிசனமாகி, நீ செய்கிற இந்த கைகளையும் காரியங்கள் எனக்கு மிகவும் பிரியமா இருக்குன்னு கர்த்தருக்காய் எழும்பி அப்போ கர்த்தர்கிட்ட அவர் கேட்டார், ஆண்டவரே, என் கரங்களில் என் என்னை தேடி அனுப்புகிற ஒவ்வொரு பலவீன சுகவீனம் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு வருகிறவர்களுக்கு ஆண்டவரே நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சுகம் கொடுக்கிற கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. இந்த காரியம் உமக்கு பிரியமா இருக்குமானால் நான் ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்ப வேண்டுதல்களுக்கும் அவர்களுக்கு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுகளுக்கும் அவர்களுக்காக ஏறெடுக்கிற விண்ணப்ப வேண்டுதல்களுக்கும் நீர் அவர்களை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, அவர்களை பாதுகாக்கணும் ஆண்டவரே. எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் நீங்க பாதுகாக்கணும்ட்டு அந்த மருத்துவர் ஜெபிச்சாராம்.
அவர் அட்டன் பண்ற ஒவ்வொரு சர்ஜரி, ஒவ்வொரு பேஷண்ட்டு அப்படியே சுகமாக்கப்பட்டு பலமாக்கப்பட்டு அவருடைய பேர், அந்த மருத்துவமனை பேர் பிரபலமானது. எனக்கு வயது சென்றவராக இருக்கிறாரு. ஆனால் அவரோட பிள்ளைகள் இன்றைக்கு அந்த மருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக அவர் சாட்சியாக சொல்லுவார், என்னை காக்கும்படி எனக்கு அநேக எதிர்ப்புகள் மற்ற மருத்துவமனைகள் மூலம், மருத்துவ அதிகாரிகள் மூலம் எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது. அரசாங்கத்து மூலம் எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தது. சுற்றி இருக்கிற நபர்கள் மூலம், சுற்றி இருக்கிற பொல்லாத மனிதர்கள் மூலம் அநேக எதிர்ப்புகள் வந்தது. என் காரு ஒரு இரவெல்லாம் மடக்கி அநேக எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் அந்த இடத்துல நான் காருக்குள்ளேருந்து இறங்காதபடிக்கு நான் இறங்கலான்னு சொல்லி என்னை ஒரு பெரிய கூட்டம் சூழ்ந்து கொண்டது. நான் இறங்கலான்னு இருக்கும்போது தேவனுடைய சத்தத்தை நான் கேட்க ஆரம்பித்தேன். அவர் சொன்னார், ஜான் நீ இறங்காத, உள்ளேயே இருன்னு. அது மட்டும்தான் தெரியும் எனக்கு. மற்றபடி நான் மறுநாள் காலையில் என் படுக்கையிலிருந்து நான் எழும்பினேன். அன்றைக்கே தெரியும் தேவன் என்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். இன்றைக்கும் அன்பு தேவஜனமே, அப்படிப்பட்ட விலையேறு பெற்ற பாக்கியத்தை அந்த மருத்துவர் பெற்றுக்கொள்வாரானால் இன்றைக்கும் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் தேவனுடைய சிறந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கார். இன்றைக்கு அவர் மருத்துவத்துறையிலிருந்து அவர் வெளியே வந்தாலும் வயது மூப்பின் காரணமாக எனக்கு கர்த்தருக்காய் ஒரு பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கார். அநேக ஊழியர்களை தாங்கி கொண்டிருக்கார். அநேக திருச்சபைகளை திருச்சபைகளுக்காக ஜெபிச்சு கொண்டிருக்க அநேக வாலிப பிள்ளைகளை கவுன்சிலிங் கொடுத்து அநேக நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கார். அன்பு தேவஜனமே, அவருக்கு விரோதமாக அநேக போராட்டம் வந்தாலும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தூதர்களுடைய ஊழியத்தை கர்த்தர் கட்டளையிட்டு பாதுகாத்தார். இன்று சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு தூதர் கூட்டம் இருக்கு. கர்த்தருக்கு பயந்தவர்களை தேவன் சூழ பாளையமிறங்கி தம்முடைய தூதனை அனுப்பி விடுவிக்கிறார். சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட கர்த்தர் இன்றைக்கும் நீங்க போகும்போது வரும்போது விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்றவர்கள் என்பது ஒரு நாளும் மறந்துடாதீங்க. என்னை காக்கும்படி சொல்லுங்க, என்னை காக்கும்படி, என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படி, என் வாழ்நாளெல்லாம் நான் போகிற வழி வருகிற வழியெல்லாம் என்னை காக்கும்படி தேவன் தமது தூதர்களுக்கு கட்டளையிட்டு என்னை பாதுகாக்கிறார். அவருக்கு நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்ம நன்றிகளை செலுத்துகிறவராக இருக்கணும். அவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழணும், அவருக்காய் வாழணும். நம் தாய் தகப்பன் நம்மளோட கூட வரலை, உடன் பிறந்தவர் நம்மளோட கூட வரலை. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் நமக்காய் தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். விலையேறு பெற்ற தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிற அன்பு தேவஜனமே, அப்படியே பெற்ற பாக்கியத்தை பெற்றவர்கள் நீங்கள் நாங்கள். அவர் உண்மையான இரட்சகராக நாம ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம வாழ்வெல்லாம் நம்ம வாழ்நாளெல்லாம் நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருப்போம். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் எத்தனை சூழ்நிலை நீங்க அச்சத்தோடு பயத்தோடு கடந்து செல்லலாம். இன்றைக்கு அநேக போராட்டத்தோடு கடந்து செல்லலாம். ஒரு நபர் இப்படியா ஃபோன் பண்ணி சொன்னார், என் சரீரத்துல பலவீனம், நான் நான் வெளியில புறப்பட்டு போ, ஒரு பிரயாணத்தில் நான் போகணும், எப்படி போக, என் ஹெல்த் இருக்கிற சூழ்நிலையில் நான் போகிற வழியில் மறிச்சிடலான்னு எப்படியாப்பட்ட பயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போது கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவருக்காய் ஜெபிச்சோம். தேவன் அற்புத விதமாக இந்நாள் வரைக்கும் ஆண்டுகள் உருண்டோடின, ஆனால் இந்நாள் வரைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவராக இருக்கார். கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்பு தேவ ஜனமே, ஹோ ஹalleluya, ஸ்தோத்திரம்ப்பா. நல்ல தகப்பனே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எப்படியாப்பட்ட பயத்திலையும் அச்சத்திலையும் தனியாக பிரயாணம் பண்ணும்போது, போகும்போது, வரும்போது சில மனுஷ பொல்லாத மனுஷர்களுக்கு பயந்துருக்கலாம், பொல்லாத காரியங்களுக்கு பயந்துருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் வார்த்தை கொடுக்கிறீரப்பா, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காய் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை பொறுப்பெடுத்து கொண்டு நீர் வழி நடத்துகிற தேவனா இருக்கிறீர். அதற்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய தெய்வீக பாதுகாப்பு, இந்த பரலோக தேவனுடைய பாதுகாப்பு எங்களுக்கு உண்டாயிருப்பதற்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பாதுகாக்கும்படி கர்த்தர் தம்முடைய சேனையை அனுப்பி இந்நாள் வரைக்கும் நடத்தினவர் இது மேலே நடத்துவாராக. God bless you. Have a blessed day.